Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, கால் வலி, கழுத்து வலி, இது மாதிரியான பல்வேறு வலிகளால் நம்ம அவதிப்பட்டுட்டு இருக்கோம். வேலை பளு, உணவு பழக்க வழக்கம் தான் இதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குறது, இது மாதிரியான காரணங்களால் கூட எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலிலாம் அதிகம் வந்துடுது. அப்படி வலியால் அவதிப்படுறவங்க தொடர்ந்து குடிக்க வேண்டிய ஒரு ஹெல்த் ட்ரிங்க் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹெல்த் ட்ரிங்க் செய்ய தேவையான பொருட்கள் ஜவ்வரிசி, கருப்பு உளுந்து, பார்லி அரிசி, ஏலக்காய், சுக்குப்பொடி. இந்த ஹெல்த் ட்ரிங்கோட செய்முறை விளக்கம் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் ஜவ்வரிசியை போட்டு மிதமான சூட்லேயே வறுக்கணும். ஜவ்வரிசியில் அதிக நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுண்ணாம்பு சத்து இருக்குது. இதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுக்கோங்க. அதே போல் கருப்பு உளுந்தையும் எடுத்து வறுக்கணும். அடுத்ததாக பார்லி அரிசி சொன்னோம்ல, அதையும் எடுத்து இதே மாதிரியே வறுத்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. இதில் வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காயும் சேர்த்து வறுக்கணும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் பொடி மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. வாசனைக்காக சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். சுக்கு சேர்க்கறதுனால மலச்சிக்கல், வாயு தொல்லை இது மாதிரியான பிரச்சனைகள் கூட வராமல் தடுக்கலாம். இப்போ செஞ்சு வச்சுருக்கோம்ல இந்த ஹெல்த் ட்ரிங்க் மிக்ஸு, இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸு அப்படி இல்லைன்னா ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப இந்த பொடியை உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டு அந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பொடியை சூடான பாலில் சேர்த்து இனிப்பு சுவைக்காக நாட்டு சக்கரை சேர்த்து குடிக்கலாம். இதை நீங்கள் குடிக்கிறப்ப உங்களோட எலும்பும் உடலும் அவ்வளோ வலுவாக இருக்கும். பெண்கள் தினைக்கும் கூட இந்த ஹெல்த் ட்ரிங்கை குடிக்கலாம். ஒரு மாதம் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே உடலில் நல்ல மாற்றம் தெரியும். அதை நீங்களே உணர முடியும். இது நம்ம போட்டிருக்கோம்ல அந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்துலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம், சுண்ணாம்பு சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால இடுப்பு வலி, கழுத்து வலிக்கு இது ஒரு பெஸ்ட்டு மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் நேரத்துலையும் பெண்கள் இதை குடிச்சிட்டு வர்றப்ப அவங்க நல்ல பலனை பெற முடியும். பெண்களுக்கு ஏற்ற ஒரு ஹெல்த் ட்ரிங்க் அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். இந்த வீடியோவில் தினமும் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக குடிக்க வேண்டிய ஒரு ஹெல்த் ட்ரிங்கை எப்படி தயார் பண்ணுறது, அதை எப்படி குடிச்சு அதன் மூலியமாக பெனிஃபிட்டை பெறுறது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.